ஏப்ரல் 14லாம் உங்களுக்கு என்ன ஞாபகம் வரும்?
Ambedkar சார் அவருடைய பிறந்த நாள், தமிழ் வருட பிறப்பு.
Ambedkar அப்படின்னா உங்களுக்கு என்ன ஞாபகம் வரும்?
ஜெய் பீம்.
Ambedkarனா பொது உடைமை தான். ஏன்னா அவர் பார்த்தீங்கன்னா ஏற்றத்தாழ்வுகள் இருக்கக்கூடாதுன்னு நினைச்சாரு. இவங்க தான் இருக்கணும், இவங்க தான் மேலே, இவங்க தான் கீழேன்ற எல்லாத்தையுமே போக்கிட்டு சமத்துவத்தை கொண்டு வந்தார்.
சாதி இதெல்லாம் பார்க்காம எல்லாரும் சமமா பார்த்தாரு. அப்படிதான் எனக்கு தெரியும் Ambedkarனா.
தமிழர்களுக்காக எல்லாரும் பொதுப்படையான ஒரு சட்டத்தை இயற்றினாரு. அவருடைய கொண்டு வந்த சட்டத்தினால தான் இன்னைக்கு சட்டச்சபையில வந்து எல்லாமே கரெக்டாக நடக்குது.
அவர் ஜாதிக்கு தலைவர் இல்லை, இந்தியாவில் வசிக்கிற அத்தனை பேருக்கும் ஒரு பொதுவான தலைவர் அவர்.
சட்டமேதை அவர், அரசியல் சட்டத்தை ஏற்றினவர்.
அவர் மகான். நான் என்னை பொறுத்த வரைக்கும் அவர் மகான்.
பொதுவான மனிதராக தான் பார்க்கப்பட்டாரே தவிர ஜாதி மதம் ரீதியாக அவர் பார்க்கப்படலையே. அவர் பௌத்தத்தை தழுவினார், புத்தரை தான் தழுவினார். எல்லாருக்கும் பொது சட்டம், எல்லாருக்கும் பொதுங்கிற மாதிரி Ambedkar எல்லாருக்கும் பொதுவான ஒரு நல்ல மனுஷன்.
Ambedkarஉடைய அந்த அவருடைய எழுதின எல்லாமே வந்து இன்னைக்கு வரைக்கும் வந்து ஓரளவுக்கு வந்து கரெக்டாக போயிட்டு தான் இருக்கு. கரெக்டாக எல்லாம் வந்து பார்த்துட்டு தான் இருக்கா, படிச்சுட்டு தான் இருக்காங்க அது இன்னை வரைக்கும்.
நம்ம இந்தியாவில் முதல் முதல்ல அங்கே ஆங்கிலக்காரன் வந்து நம்மளை நாடை ஒப்படைக்கும் போது அவர் தான் சட்டத்துக்கு வற்புறுத்தி சட்டத்தை முழுமையாக 128 நாட்களாக அவர் சட்டம் வந்து அவரே எழுதி இந்திய அரசாங்கத்துக்கு ஒப்படைத்தார்.